வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முதல் ஜாதகமான பத்து பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது சனிக்கிழமைங்க. அதாவது தேய்பிர நவமி தேதியில பிறக்கக்கூடிய நீங்க மக நட்சத்திர சிம்மராசியில பிறக்கக்கூடிய அமைப்புங்க. மகம் ஜெகமாலுமாங்க, அந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க நீங்க. சரிங்களா? உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது மீன ராசி சந்திராசிரமமா அமையும். மாமி மூமே இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திர உத்திராட நட்சத்திர தனுசு ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திர மேச ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. மக நட்சத்திர சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனே கேது தான் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை ஒரு இருபது வருஷமும், சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், இப்போதைக்கு சந்திர தசை ஒரு பத்து வருஷமும் நடக்கும். இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா கேதுவோட சாரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால ராகு கேது தோஷம் இருக்கவங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இந்த ஜாதகத்துப்படி காலசர்ப்ப தோஷமும் இருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் வெளியே வந்திருக்குங்க அப்படின்னு சொன்னோம்னாலும் இந்த செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வக்ரம் ஆயிட்டாங்க அப்படின்னா ராகு கேது போலவே செயல்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தினால இது காலசர்ப்ப தோஷமா வேலை செய்யும். அப்படின்னா இது எல்லாத்தையும் பாதிக்கும், குடும்பத்தை பாதிக்கும், குடும்ப சண்டை பிரச்சனை பிரிவை போய் முடியும். இல்லை அப்படின்னு சொன்னா சுப பிரிவான வெளியூரோ வெளிநாடோ வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை, உள்ளூருக்குள்ள இருக்க முடியாத சூழ்நிலை, பூர்வீகத்தில் இருக்க முடியாத சூழ்நிலை, வீடு விட்டு வீடு மாறக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாத்தையும் ஏற்படுத்துவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை அதிகமாகி பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு நிறுத்த வேண்டிய சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? காரணம் இல்லாமல் சண்டையும் பிரச்சனையும் வரும், கடன் சம்பந்தப்பட்டது வரும், நோய் நொடியினால ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கும், தீரா நோயினால வீட்டில் ஒருத்தங்க இருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது நாடி முறைப்படி நமக்கு இந்த ஜாதக ரீதியாக என்ன பலன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் வண்டி வாகனம் வச்சிருப்பாங்க, அதுல தொழில் செய்வாங்க, டிரைவிங் சம்பந்தப்பட்ட வேலைக்கு போவாங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரிங்களா? வண்டி வாகனத்துல கவனமா போங்க. சில சமயம் விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும், இதனால கை காலில் உடையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா தந்தையை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு விந்தணுக்கள் நீர்த்து போகக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் தடைபடக்கூடியதோ இல்லை அப்படின்னு சொன்னா தள்ளி போகக்கூடியதோ ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. மனைவி நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரும். கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கு. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், ஒரே நேரத்துல ஆயிரம் யோசனை பண்ணக்கூடிய அமைப்பு, அழகுக்கு சொந்தக்காரங்க தான் நீங்க. சரிங்களா? இதே இது ஒரு பெண் பிள்ளை ஜாதகத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்க அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையையோ நல்ல ஒரு ஆசிரியர் சம்பந்தப்பட்ட வேலையோ உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க.
சரிங்களா? செவ்வாயானது வக்கரமாகி போயிருக்கிறதுனால முதல் தாரத்தினால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா முதல் தாரம் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோணும். அப்படின்னா இரண்டாம் தாரங்கிறது வாழ்க்கையில் அருமையாக அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், முதுகு தண்டுவட பிரச்சனையும், ஒரு சில பேத்துக்கு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கும் கொடுக்கும். சில சமயம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும் இழுத்துட்டு போகும் அப்படிங்கிற காரணமும். இப்போதைக்கு தசா தசாபுத்தி பலன்கள் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கோச்சார பலன்களை பார்க்கலாம். கோச்சார பலன்கள் படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சுப பலன்கள் எதுவும் உண்டா அப்படின்னா போன வருஷமே நல்ல சுப பலன் இருந்திருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம், திருமணம், மறுமணம் எல்லாம் செய்யக்கூடிய யோகம் போன வருஷமே இருந்திருக்கு. இந்த வருஷம் அதாவது சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் இருக்கக்கூடிய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இல்லை நாங்கள் புதுசாக வீடே வாங்கிக்கிறோம், பழைய வீடை நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக செய்யலாங்க. அதுக்கு நல்ல அமைப்பாக இருக்குது. மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.